இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறது ஒரு பெரிய பொய்யின் கதை. எப்படி ஒரு சாதாரண அஞ்சல் தலை ஒரு பெரிய சர்ச்சையா மாறுச்சுன்னு பார்ப்போம். ஒரு நாள் திடீர்னு பாஜகவோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல ஒரு புகைப்படம் வெளியாச்சு. அதுல என்ன இருந்துச்சுன்னு தெரியுமா? ஒரு அஞ்சல் தலை. அதுல 100 ஆண்டுகள் தன்னலமற்ற சேவைன்னு எழுதியிருந்துச்சு. RSS அமைப்போட 100வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் அஞ்சல் தலை அது. ஆனா சாதாரண அஞ்சல் தலை இல்லை. அதை வெளியிட்டது யார் தெரியுமா? netherlands அரசு. அட ஆமாம், ஐரோப்பாவில் இருக்கும் netherlands நாடே RSS அமைப்பை கௌரவிச்சு அஞ்சல் தலைய வெளியிட்டு இருக்காம். இந்த செய்தி காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சது. பாஜகவின் சமூக ஊடக பிரிவின் தலைவர் அமித் மல்வியா, ஒன்றிய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் ஷேர் பண்ணாரு. இதை தொடர்ந்து பிருத்திவி காந்தி, ரமேஷ் நாயுடு நாகோத்துன்னு இப்படி ஒவ்வொரு பாஜக தலைவரும் பெருமையா அந்த படத்தை பகிர்ந்தாங்க. பாருங்க, உலகமே நம்ம RSS அமைப்பை மதிக்குதுன்னு சொல்றத போல பாஜக ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் உண்மை சரிபார்ப்பு இல்லாம இந்த செய்தியை பெருசா வெளியிட்டுச்சு. ஆனா ஒரு விஷயத்தை யாருமே கவனிக்கல. அந்த அஞ்சல் தலைய நெருக்கமா பார்த்தா அதுல சில விசித்திரமான விஷயங்கள் இருந்துச்சு. அப்போதான் ஆல்ட் நியூஸ் உண்மை சரிபார்ப்பு தளம் களத்துல இறங்குச்சு. அவங்க ஆராய்ச்சிய ஆரம்பிச்சாங்க. முதல் கேள்வி, netherlands அரசு இத பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்த்தா பதில் ஒண்ணுமே இல்ல. அரசின் அதிகாரப்பூர்வ இணையத்திலையும் netherlands ஊடகங்களையும் எந்த தகவலுமே இல்ல. அப்போ என்னதான் நடந்ததுன்னு பார்த்தா இப்போதான் உண்மை வெளிவருது. அந்த அஞ்சல் தலைய கூர்ந்து கவனிச்சாங்க. அதில் ஒரு வங்கி கணக்கு பெயர் இருந்துச்சு. அது யாருதுன்னு தெரியுமா? ஹிந்து ஸ்வயம் சேவக் சங்கம், அதாவது RSS அமைப்பின் netherlands கிளையான இந்து ஸ்வய சேவம் சங்கம் அறக்கட்டளை. அதோட அஞ்சல் தலைய ஆர்டர் செஞ்சா எப்படி அனுப்புவாங்க, கப்பல் கட்டணம் எவ்வளவு, எந்த மின்னஞ்சலுக்கு தொடர்பு கொள்ளணும்னு எல்லாமே அதுல இருந்துச்சு. இப்போ புரியுதா? இது netherlands அரசு வெளியிட்ட அஞ்சல் தலையே இல்ல. உண்மை என்னன்னா, நெதர்லாந்தின் அஞ்சல் சேவை நிறுவனமான போஸ்ட் என்எல்னு ஒரு சிறப்பு சேவை வழங்குது. என்ன சேவைனா, நீங்க விரும்பும் எந்த படத்தையும் அப்லோட் பண்ணி உங்களுக்கான தனிப்பட்ட அஞ்சல் தலைகளை உருவாக்கலாம். உங்க குழந்தையோட புகைப்படம் வேணுமா, அப்படி இல்லைன்னா உங்க நாயோட புகைப்படம் வேணுமா, எந்த படமும் போடலாம். அதாவது RSS அமைப்பின் netherlands கிளையே தங்களோட படத்தை அப்லோட் பண்ணி தனிப்பட்ட அஞ்சல் தலையை உருவாக்குச்சு. அதை எடுத்து netherlands அரசே எங்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு இருக்குன்னு பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. பாஜக தலைவர்கள் எல்லாரும் உண்மையை சரிபார்க்காம அதை பரப்புனாங்க. அதே மாதிரி பாஜக ஆதரவு ஊடகங்கள் கேள்வி கேட்காம அந்த செய்தியை வெளியிட்டாங்க. இதுதான் பாஜக மற்றும் RSS தலைவர்களின் பொய் பிரச்சாரத்தோட உண்மையான முகம். நிறைவா ஒரு சாதாரண தனிப்பட்ட அஞ்சல் தலை திட்டமிட்ட பொய்யாக மாறுது. சமூக வலைதளங்கள் மூலமா வைரல் ஆகுது. ஆயிரக்கணக்கான மக்கள் நம்புறாங்க. ஆனால் உண்மை என்னவாக இருக்குன்னு யார் கண்டுபிடிக்கிறாங்க?